சாதுரியமிக்க ரிஷப லக்ன ரிஷப ராசி நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு நன்மையான கிழமைகள் என்ன, நன்மையான நிறங்கள் என்ன, நன்மையான எண்கள் என்ன, சமமான கிழமைகள் என்ன, நிறங்கள் என்ன, எண்கள் என்ன, கவனமா இருக்க வேண்டிய கிழமைகள் என்ன, எண்கள் என்ன, நிறங்கள் என்ன, நீங்க உடம்புல பாதுகாக்க வேண்டிய உறுப்பு எது, நீங்க அவசியம் தவிர்க்க வேண்டிய குணம் எது, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் எது, உங்களுக்கு சாதகமான திசை எது, இதான் பார்க்க போறோம் இன்னைக்கு. உங்களுக்கு திங்கட்கிழமை எப்படி இருக்கும்? திங்கட்கிழமை வந்து பயணங்கள் ஏற்படும். அதன் மூலம் தகவல் தொடர்பு மூலமும் நன்மை உண்டாகும். அன்னைக்கு நீங்க குறிப்பா பயணங்கள் பண்ண வேலையெல்லாம் அன்னைக்கு வச்சுக்கணும். தகவல் தொடர்பு அதெல்லாம் அன்னைக்கு வச்சுக்கணும். கம்யூனிகேஷன் கரஸ்பாண்டன்ட் சம்பந்தப்பட்டவருக்கெல்லாம் வந்து அன்னைக்கு நீங்க திங்கக்கிழமை வச்சுட்டீங்கன்னா அன்னைக்கு அதுக்கு உகந்த நாள் உங்களுக்கு திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை அதிகமான வீண் விரயங்கள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகள், தேவையற்ற செலவுகள், அவசியமற்ற செலவுகள் ஏற்படும் செவ்வாய்க்கிழமை. அதனால செவ்வாய்க்கிழமை எச்சரிக்கையா இருக்கணும். இதுல போனா செலவாகும்னா செவ்வாய்க்கிழமை அப்படியே பின் தங்கிடணும். ஆனா இதுல போனா செலவாகும், அப்புறம் பேசிக்கலாம், நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுறணும். அதே புதன்கிழமை மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நீங்க எஃபோர்ட் போறது கம்மியா தான் இருக்கும், ஆனா வெற்றியோட ரிசல்ட் அதிகமா இருக்கும். வியாழக்கிழமை அப்படிதான். பார்ட்னர் மூலம், பங்குதாரர் மூலம், நண்பர்கள் மூலம், வாடிக்கையாளர்கள் மூலம், உங்களுக்கு மேல பணிபுரியறவங்க, உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க, இவங்க தான் உங்க வாடிக்கையாளர்கள். எதுல சர்வீஸ்ல, வியாபாரத்துல நம்ம சரக்கு வாங்குறவங்க, நம்மகிட்ட சரக்கு வாங்கி போறவங்க, தொழில நமக்கு ரா மெட்டீரியல்ஸ் அனுப்புறவங்க, நம்மகிட்ட ஒர்க் பண்றவங்க, நம்மகிட்ட பொருளை வாங்குறவங்க, இந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் எல்லாம் அவங்க மூலியமா எல்லாமே அன்னைக்கு வந்து நன்மை தான். அன்னைக்கு பூரா அவங்க மூலியமா பண லாபம் தான் வியாழக்கிழமை. புதன் வியாழன் கண்டினியூவா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும் என்ன, ரொம்ப மிக மிக அதிர்ஷ்டமான நாள் வெள்ளிக்கிழமை.
சனிக்கிழமை என்ன ஆகும்னா சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் உண்டாகும். ஆனா மிகப்பெரிய வெற்றி வாகை சூடலாம் சனிக்கிழமை. நீங்க மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் சனிக்கிழமை. சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் உருவாகும் தான். சனினாவே தடை தாமதம் தான். அவர் உடனே தந்தா அவர் திருப்தி ஆகாத. அப்படி கொடுக்கற அப்படி ஏமாத்தி கொடுக்குறாங்க பாத்தீங்களா? சில பேர் கொடுக்கும்போது இப்படி எப்படி அந்த மாதிரி பண்றது சனிதான். அது விளையாட்டுக்கு பண்ணா கூட அவங்க சனிதான். அது எடுத்தோன்னா அது இது பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு வேணும்னு அதை காலம் தாழ்த்தி ஒரு இது பண்ணி ஒரு அதை தாழ்த்த வச்சு ஏங்க வச்சு தர்றது, இதெல்லாம் சனியோட வேலைகள் தான். அந்த மாதிரி பலம் உள்ளவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால அன்னைக்கு தடைகள் தாமதங்கள் வரும், ஆனா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை நீங்க வீட்டுல அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. அமைதியா இருந்துருங்க ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு எந்த விவகாரத்துக்கும் போகாதீங்க. உங்களுக்கு சாதகமான நாள், அதான் நன்மையான நாள். ஒரு வாரத்துல உங்களுக்கு நன்மையான நாள்னா என்ன அப்படின்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. திங்கள், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து நன்மை தரக்கூடிய நாட்கள். நீங்க கவனமா இருக்க வேண்டிய நாட்கள் ரெண்டே ரெண்டு நாள் தான். ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமையா போச்சு, அன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துருங்க. இன்னொன்னு செவ்வாய்க்கிழமை, அது ஒரு நாள் தான். முதல் நாள் நல்ல நாள், அடுத்த நாள் நல்ல நாள். திங்கக்கிழமையும் நல்ல நாள், புதன்கிழமை நல்ல நாள். அதனால ஒண்ணு முதல் நாள் செய்யுங்க, இல்லைன்னா அடுத்த நாள் செஞ்சுக்கலாம்னு விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமை தள்ளி போடுங்க விஷயத்த. உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்கள் என்ன தெரியுமா? வெள்ளை, பச்சை, மஞ்சள், வெள்ளி நிறம், நீலம். வெள்ளை நிறம் நன்மை தரும், பச்சை நிறம் நன்மை தரும், மஞ்சள் நிறம் நன்மை தரும், வெள்ளி கலர், வெள்ளி போடுறோம் இல்லையா, வெள்ளி கலர், அந்த வெள்ளி நிறமும் உங்களுக்கு நன்மை தரும், நீலம், இதெல்லாம் நன்மை தரும். நீங்க கவனமா இருக்க வேண்டிய நிறங்கள் என்ன? அதுக்கு நான் நிறமே வேணாம்னு சொல்லிட்டு விட்டுற முடியாது. அந்த நிறத்துல ஒரு விஷயம் வருதுன்னா கொஞ்சம் கவனமா இருந்தா என்ன தப்பு இருக்கு? அந்த கவனமா இருக்க வேண்டிய நிறங்கள் என்ன அப்படின்னா சிவப்பு, சிவப்பு, ஆரஞ்சு, ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே. ஆரஞ்சு சிவப்பு ஒரே மாதிரி தான், சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம். ஆரஞ்சு சிவப்பு இந்த ரெண்டு நிறங்கள்ல வந்து கவனமா இருக்கணும். இந்த விசிட்டிங் கார்டு பயன்படுத்துறது, லெட்டர் பேடை பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து லைன்லாம் வரலாம். ஆனா முக்கியமான கலர் வந்து இந்த வெள்ளை, பச்சை, மஞ்சள், வெள்ளி நிறம், நீலம், அதுல முக்கியமான கலர் வச்சுக்கணும். அதை வச்சா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்.
உங்களுக்கு சாதகமான எண்கள் என்ன? உங்களுக்கு சாதகமான எண்கள் வந்து 2, 3, 5, 6, 7, 8. 5, 6, 7, 8 சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம். 2, 3 அது சுலபம். நடுவில் 4 மட்டும் இல்லை, 2ல இருந்து 8 வரைக்கும் நடுவில் 4 மட்டும் இல்லை, அதனால ஞாபகம் வச்சுங்க. 2, 3, 5, 6, 7, 8 இந்த எண்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மை தரக்கூடிய எண்கள். நீங்க கவனமா இருக்க வேண்டிய எண்கள் என்ன? 1, 4, 9. இந்த 3 எண்களோட நீங்க கவனமா இருக்கணும். 1, 4, 9. ஆரம்ப எழுத்து 1, முடிகிற எழுத்து 9. ஈஸியா ஞாபகம் வச்சுங்க. நடுவில் 4, 1, 4, 9. நீங்க உங்க உடம்புல பாதுகாக்க வேண்டிய முக்கியமான உறுப்பு என்ன? உங்களுடைய முகம். முகத்து அழகர்கள் நீங்க. முகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதனால வந்து நீங்க முகத்தை வந்து ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கணும். நீங்க தவிர்க்க வேண்டிய குணங்கள் என்ன? மந்தத்தன்மை, அது கொஞ்சம் தவிர்க்கணும். நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் வாயு. வாயு சம்பந்தமான தொந்தரவு உங்களுக்கு வரும், அல்லது வாதம் சம்பந்தமான தொந்தரவு வரும். அது ரெண்டுலையும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு சாதகமான திசை தெற்கு, தென்மேற்கு, மேற்கு. இது மூன்றும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமான திசை. நேயர்களே, இன்னும் இது போல பல முக்கியமான விஷயங்களையும் ஆர்வமான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நேயர்கள் வந்து இந்த ரிஷபத்தை பத்தி நான் போட்டிருக்க பிளேலிஸ்ட்ல போய் ரிஷபத்தை சாதுரியமிக்க ரிஷபராசினியர்கள் பிளேலிஸ்ட் போட்டிருப்பேன். அதுல போய் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களை பத்தி என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.